வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். காணாமல் போன பொருள். ஞாபக மறதி உள்ளவருக்கு அடிக்கடி பொருட்கள் காணாமல் போகும். அதற்கு காரணமே ஞாபக மறதி தான். பொருளை காணோம் காணோன்ட்டு நம்ம தேடுவோமே தவிர நம்ம பிரார்த்தனை செய்ய நம் மனதில் தோன்றாது. தேடுவார்கள், தேடுவதை நிறுத்தவே மாட்டாங்க. ஏதோ ஒரு பொருள் தொலைச்சிட்டோம், அது முக்கியமான பொருளாக கூட இருக்கலாம், தேடிக்கிட்டே இருப்போம். ஆனால் அந்த தேடும் பொழுது அந்த பதட்டம் ஏற்படுமே தவிர பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றாது. அவங்க ஒரு நிமிடம் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவானை நினைத்து பிரார்த்தனை செய்தால் தொலைந்த பொருள் தொலைந்த இடம் எல்லாம் அறிவர். பிரார்த்தனையால் தொலைந்த பொருள் குறைந்த நேரத்திலே கிடைத்துவிடும். பொருட்கள் கிடைக்க பிரார்த்திக்காமல் பொருள் தொலையாமல் இருக்க பிரார்த்தனை செய்வது நல்லது. நிறைய ஞாபக மறதி இருக்கும் பொழுது ஶ்ரீஅன்னையை மனதார முழுமையாக நினச்சி நம்ம பிரார்த்தனை செய்யணும். நம்ம தொலைந்த பொருளை ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்து நம்ம பிரார்த்தனை செய்தால் அந்த பொருள் எங்கே வச்சோம் என்று நம் அறிவுக்கு புலப்படும். பொருளை தொலையும் குணம், மறதி, ஒழுங்கின்மை போக பிரார்த்திப்பது மேல் அவற்றை விட பொருள் தொலைந்து விட்டது. நாம் தேடப் போவதில்லை, பிரார்த்திக்கப் போவதில்லை, மறதி போகவும் பிரார்த்திக்க மாட்டேன். பொருளையும் காரணத்தையும் குணத்தையும் மறந்து அன்னையை மட்டும் நினைக்கப் போகின்றேன் என்றவுடன் தொலைந்த பொருள் கிடைக்கும். பல பல வருடங்களுக்கு முன் தொலைந்தது தொடர்ந்து கிடைக்கும். அதன் பின் பொருளே தொலையாது. புத்தகங்களை, அதாவது நம்ம ஒரு விலை அதிகமான பொருள் எங்காவது ஒரு இடத்துல வைக்கிறோம். சிலவங்களுக்கு பீரோவில் வைக்கிற பழக்கம் உண்டு, சிலவங்களுக்கு வேறு இடத்துல வைக்கிற பழக்கம் உண்டு, வீட்டிலேயே ரகசியமான ஒரு இடத்துல வைக்கிறோம். அந்த பொருளை வைக்கும் பொழுது ஶ்ரீஅன்னையை பிரார்த்தனை செய்து, இந்த பொருள் நான் இந்த இடத்துல வைக்கிறேன் மதர், நீங்கள் எனக்கு ஞாபகப்படுத்துங்க, எனக்கு மறதி அதிகம், மறக்காமல் இருக்க இந்த பொருளை இந்த இடத்தில் வைப்பதை எனக்கு நினைவு கூறுங்கள் என்று நம்ம மனதார மனமுருகி பிரார்த்தனை செஞ்சிட்டோம்னா ஶ்ரீஅன்னை நமக்கு தக்க சமயத்தில் அதை ஞாபகம் படுத்துவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம எந்த ஒரு விஷயம் மறக்கிறதா இருந்தாலும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து கொள்வது சிறப்பு. எழுத்துக்கள் மூலம் நம் மனசில் ஆழ பதியும். குழந்தைங்க கூட பார்த்திங்கன்னா ஒரு பாடத்தில் வந்து ஒரு சப்ஜெக்டில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பகுதி புரியலைன்னா கூட அதை அவங்க எழுதி பார்த்தா அது மனசில் பதியும். ஒரு தடவைக்கு 2 முறை அவங்க அந்த இப்போ ஒரு கொஸ்டின் கொடுக்குறோம், ஒரு ஆன்சர் படிக்கிறாங்க குழந்தைங்க, அந்த விடை வந்து அவங்களுக்கு சரியாக தெரியலைன்னா அந்த விடையை கையால் எழுத வைங்க. எழுத வைக்கும்போது ஒரு தடவைக்கு 2 முறை 3 முறை எழுத வைங்க. அந்த குழந்தைங்க மனசில் எழுதும் பொழுது பதிஞ்சிடும். அதனால தான் சொல்லுவாங்க, படிப்பதை காட்டிலும் எழுதி பழகுவது சிறப்பு. எல்லாத்தையும் எழுத முடியுமான்ட்டு கேட்காதீங்க. தெரியாத புரியாதவற்றை எழுதி வைப்பது ரொம்பவே நல்லது. அது ஞாபக சக்தியை தூண்டும். சிலருக்கு இந்த பழக்கம் உண்டு, புத்தகத்தை கொடுங்க படிச்சுட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. கடன் என வாங்கி திரும்பி கொடுக்காமல் ஏராளமான புத்தகங்களை சேர்த்தவரை நாடி அவர் வீட்டுக்கு போய் அவர் கேட்ட புத்தகத்தை கொடுப்பது அறிவில்லாத செயல். அதை செய்த அன்பர் பெற்ற பதில், நான் புத்தகம் பெறவில்லையே என்பது. 30 ஆண்டுகளுக்கு பின் அன்பர் இந்த சூட்சுமத்தை அறிந்த அன்று புத்தகத்தை திருடி மறைத்தவர் வீடு தேடி வந்து அந்த புத்தகத்தை கொடுத்தார். 30 ஆண்டுகளுக்கு பின் அறிவு வந்த அதே நேரம் புத்தகம் வந்தது. அறிவு வந்தால் ஶ்ரீஅன்னை வருவார். அர்த்தமுள்ள எண்ணங்கள். அறிவு வந்தால் ஶ்ரீஅன்னை வருவார். செய்ய வேண்டியதை முக்கால் பங்கு செய்தாலும் முழுமையான நேரமே நமக்கு பலன் வரும். சிலவங்க ஒரு வேலையை செய்வாங்க, அரைகுறையாக செஞ்சுட்டு நான் வேலையை முடிச்சிட்டேன்னு சொல்லுவாங்க. அது தவறு. முழுமையாக அந்த வேலையில் கவனம் செலுத்தி முழுமையாக செஞ்சாதான் அதன் பலன் கிடைக்கும். உள்ளம் மலர்ந்தால் நம்மை தேடி ஶ்ரீஅன்னை வருவாங்க. ஒரு போராமை உணர்வை விளக்கினால் உலகம் முழுவதும் ஶ்ரீஅன்னை தெரிவாங்க. உயரும் பொருட்களின் அடுக்குகள், உயர்ந்த அடுக்குகளும் அது போன்றவை. அடுக்கில் அடுத்த நிலையுண்டு. இது மனதால் ஆளப்பட வேண்டும். மனம் ஆளும் நிர்ணயிக்கும் அந்த அம்சம் ஆள வேண்டும். பொருள் அங்கு சூட்சமாக இருக்க வேண்டும். போதுமான அளவு மிருதுவாக இருக்க வேண்டும். மனம் அதன் மீது ரூபங்களை திணிக்கிறது. அந்த ரூபங்களை அதை ஏற்க வேண்டும், அவை ஏற்க வேண்டும். அவ்வேலைகளை இவ்விதம் அவை ஏற்கின்றன. சுய பூர்த்தி அவசியம், சுய வெளிப்பாடு அவசியம். இவற்றிற்கு அது தன்னை உட்படுத்தி கொள்ள வேண்டும். பொருளுக்கும் புலனுக்கும் தொடர்புண்டு. இதற்குரிய சூட்சுமம் உண்டு, அதற்கு மிருதுத்தன்மை உண்டு. அதை நிர்ணயிக்க வேண்டும்.
அவை ஜடப்பொருட்களின் தொடர்பு அது. மனம் சூட்சும பொருளுடன் கொண்ட தொடர்பு அது. அங்கு மனம் செயல்படுகின்றது. அவ்வுலகில் ஜீவனுண்டு. அது மனதின் சேவைகள். நம் மனதின் செயல்கள் திறனற்றவை, அளவுள்ளவை. நம் வாழ்வின் திறன் இருண்டது, புரட்சி செய்வது. அவற்றால் போதுமான அளவு புரிந்து கொள்ள முடியாது. அங்கு மனம் ஆட்சி செலுத்துகிறது. நம்முடைய ஒவ்வொரு விஷயத்திலும் மனம்தான் முக்கியம். நம் மனம் எப்படின்னா நல்லதும் சொல்லும், கெட்டதும் சொல்லும். ஆன்மீகத்தில் ஈடுபட்டவர்களுக்கு மனம் நல்லதை மட்டும்தான் சொல்லும், கெட்டதை சுட்டி காண்பிக்கும். அதன் நோக்கம் நிறைவேறும் சட்டத்தின் அதன் அதிகாரம் செல்லும் தெய்வீக சிருஷ்டியின் சட்டம் அது. உயர்ந்த நிலையில் சத்திய ஜீவியம் உண்டு. இடையில் அதன் சட்டத்தில் சாயல் உண்டு. அடுத்த உயர்ந்த நிலையில் தூய ஆனந்தம் உண்டு. தூய்மையான விழிப்பான பவர் உண்டு. தூய்மையான ஜீவன் மனதை விளக்கும். மனம் ஆளும் சத்தியாவதினின்று விளக்கப்படும். பிரபஞ்ச வாழ்வின் வீச்சினுள் நாம் நுழைகின்றோம். அமர்த்தத்துவ அடிப்படை என அவற்றை விவரித்தன. பிற்காலத்தில் இந்தியர் அதை பிரம்மலோகம் என்றழைத்தனர். கோலோகம் எனவும் கூறினர். ஜீவன் ஆத்மாவாக உச்சக்கட்ட உருவம் கொள்வதன் அதற்கு உச்சக்கட்ட சிறப்புண்டு. ஆத்மா அதனுள் விடுதலை பெறுகிறது. சாஸ்வதமான இறைவனின் ஆத்மா ஆனந்தத்தையும் ஆனந்தத்தையும் பெறுகிறது. ஆன்மீகத்தில் ஈடுபட்டு இறைவனை முழுமையாக வழிபடுறவங்க மனம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும், ஒளி உள்ளதாக இருக்கும், மென்மையாக இருக்கும். அவங்க மனம் எப்பவுமே கவலையின்றி புத்துணர்வுடன் அமைதியாக இருக்கும். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சு கொள்கின்றேன். நேற்று கூட நான் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவு போட முடியலை. என்னுடைய மகனின் திருமண வேலைகளையும் ஒரு பக்கம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால நேற்று விருந்தாளி வந்துட்டாங்க, அதனால் என்னால் போட முடியலை. எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நிச்சயமாக நான் பதிவிடுவேன். அன்பர்கள் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருடைய அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கமெண்ட்ல தெரிவிச்சிருக்கீங்க. நிச்சயமாக நீங்கள் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை அதி விரைவில் நடக்க ஶ்ரீஅன்னை திருப்பாதங்களை அனைத்தையுமே சமர்ப்பணம் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.